அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண யோகம் எனக்கு இருக்கா, பணம் வருமா, என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ஃபேவரபுளாக வரும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சார் இதை பண்ணுங்க சார் பணம் வரும்னு ஜென்ரலாக ஒரு காமனாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. முக்கியமாக AkshayaLagnam வந்து ஒவ்வொரு லக்னத்துகளுக்கும் இந்த வயசில் இந்த டைமில் இந்த பணம் வரும், வரக்கூடிய தன்மை அப்படின்ற நிகழ்வுகள் இருக்கா? இருக்கு. இந்த பணத்தை ஈர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி அமைப்பு கொண்ட ஜாதகங்களுக்கு எப்படி வரும்? உதாரணத்தோட போவோம். இந்த ஜாதகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நம்ம பார்த்த ஜாதகங்கள் தான் எல்லாமே. கடக லக்னம், ALP லக்னம். முக்கியமாக இந்த லக்னம் வரும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகமாக வர வேண்டும் என்றால் நாலாம் இடத்துக்குரியவன் யார்? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் பாவத்திலேயோ பத்தாம் பாவத்திலேயோ சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி கேது பகவான் ரெண்டாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ இருக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த இரட்டைத்தன்மைன்னு சொல்லப்படுகின்ற, சார் இது பண்ணலாமா பண்ணக்கூடாது, ஒரு டைம்ல வந்து நல்லா பண்ணணும்னு நினைப்பாங்க, இன்னொரு டைம்ல பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உங்க மனசை வந்து பார்த்தீங்கன்னா அலைப்பாய விடக்கூடாது. நான் தொழில் பண்ண போறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி முடிவு பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால், சார் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்க போகிறேன் சார், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி பண்ண போகிறேன் சார், நான் நல்லா இருக்குமா சார்? நல்லா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் இந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது இந்த 10 வருஷமும் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு எதிரி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு தான் உங்களுக்கு எதிரி. இந்த எதிரி தன்மையை வந்து நாம போக்க வேண்டும். பாதி கிணறை தாண்டும் போது நம்ம தாண்டுவோமான யோசனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கிணத்துல விழுந்துருவீங்க. நீங்க ஒரே ஃபோர்ஸ்ல ஒரே எய்ம்ல அந்த கிணத்தை தாண்டிடணும். ஓகேங்களா? நடுவில் போயிட்டு நீங்க வந்து தாண்டுவோமான ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் இருந்தது உங்களுக்கு மைண்டில் ஒரு கேள்வி வந்ததுனாவே அது வந்து உங்களை ஈர்த்துடும். நெகட்டிவ் ஃபோர்ஸே வரக்கூடாது இந்த இடத்துல. இந்த கிரகங்கள் சாதகமாக இருந்தால் கூட. ஓகேங்களா? மனசு தாங்க எதிரி. சார் இதை நான் பண்ணிட்டே இருக்காங்க நிறைய பேர் வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சார் இதை விட்டுட்டு நான் வேலைக்கே போயிருந்தா அப்படின்னு ஒரு கொஷின் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலைன்னு சொல்லுவாங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலைன்னு ஏதாவது இருக்கா பாருங்க. ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. ஒரு சாங் எடுத்துப்போம், இளையராஜா சாரோ இல்லை ஏஆர் ரஹ்மான் சாரோ ஏதாவது ஒரு சாங் எடுத்துப்போம். ஓகேங்களா? அந்த சாங் நல்லா இருக்கா, அவங்க கம்போஸ் பண்ணி வெளியே வரும்போது அந்த சாங் சூப்பராக இருக்கும் கேட்கறதுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு ஜீனியஸாக அவர் கிரியேட் பண்ணியிருக்கார் பாருங்க அப்படின்னு நம்ம திங்க் பண்ணோம். அதை கிரியேட் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த பிரசவ வேதனைன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அவங்க யோசனை பண்ணால் அந்த சாங் வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசனை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அறிவு அதிகமாக வேண்டும்னு சொல்லலாம். இந்த ஞானம் சம்பந்தப்பட்ட அறிவு அதிகமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடலையே கிரியேட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் எல்லா விஷயமும் வந்து எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னாவே அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொய்வு ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இதை வந்து நம்ம எராடிகேட் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்தது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம லக்னம் ALP லக்னம். இந்த சிம்ம லக்னத்தில் வரும்போது எனக்கு சாதகமான கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய லக்னத்துக்கு முக்கியமாக சூரியன் நல்லா இருக்கும், சந்திரன் நல்லா இருக்கும். அப்பதான் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகம். இல்லை சார், சந்திரன் வந்து விரையாதிபதியாச்சு. பணம் வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம எங்கேயாவது போய் வெளியூரில் போய் சம்பாரிச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து அலைச்சலாக தான் இருக்கும், டென்ஷனாக இருக்கும், ப்ரெஷராக இருக்கும், எல்லாமே இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னம், இந்த ALP லக்னம், முக்கியமாக இந்த சிம்ம லக்னம் வரும்போது சூரியனும் சந்திரனும் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். முக்கியமாக ஒன்பதாம் அதிபதினு சொல்லப்படுகின்ற செவ்வாய் பகவானும் நமக்கு சாதகமாக இருக்கணும் இந்த டைமில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? அடுத்த லக்னம் கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு எது சாதகமான தன்மை, எது பணம் வரக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே மாதிரி ராகு வந்து நல்லா இருக்கணும். ஓகேங்களா? Creative thinking, creative mind, media சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ராகு பகவான் நல்லா இருக்கணும். குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டாம் பாவத்தையோ பத்தாம் பாவத்தையோ தொடர்பு கொள்ளும் பொழுது ரெண்டாம் பாவம் பணம், பத்தாம் பாவம் நம்மளுடைய வேலை அப்படின்னு எடுத்துப்போம். ஏன்னா இந்த கன்னியா லக்னத்துக்கு எப்போவுமே அட்சய லக்ன பத்ததியில் நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லுவோம், ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவங்களுடைய திங்கிங் எப்போ பார்த்தாலும் வந்து வேலை, இந்த வேலை பண்ணலாமா, அந்த வேலை பண்ணலாமா, இந்த பிஸ்னஸை மாற்றினா எப்படி இருக்கும், இதை பிஸ்னஸை மாற்றி பண்ணலாமா, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடலாமா, இது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். ஆனாலும் இந்த மூணு கிரகங்களும் இவங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். துலா லக்னம் பார்ப்போம். துலா லக்னம் ALP லக்னம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் நல்லா இருக்கும். துலா லக்னத்துக்கு சனி பகவான் யோகக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி பகவானுடைய தன்மையும் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்குரியவன் சொல்லப்படுகின்ற இந்த புத பகவானுடைய தன்மையும் சாதகமாக இருந்தால் ரெண்டாம் பாவத்தோடையோ இல்லை பத்தாம் பாவத்தோடையோ சம்பந்தப்படும் பொழுது இவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? பணம் ஈர்ப்பதற்குண்டான தன்மை இவங்களுக்கு இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டாம் பாவத்திலேயோ இல்லை பத்தாம் பாவத்திலேயோ இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரணும். அப்படி இருந்தால்தான் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சக லக்னம் ALP லக்னம். விருச்சக லக்னம் ALP லக்னம் வரும்போது முக்கியமாக இவங்களுடைய வயதினுடைய லக்னம்னு சொல்லப்படுகின்ற விருச்சக லக்னத்தில் ALP வரும்போது இவங்களுக்கு பணம் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக குரு பகவானுடைய அருள் வேண்டும். ரெண்டாம் இடத்துக்குரியவன்றது குரு பகவான், குரு பகவானுடைய அருள் வேண்டும்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது அப்படின்னு சொல்லப்படுகின்ற கேது பகவானுடைய தன்மையும் சுக்கிர பகவானுடைய தன்மையும் ரெண்டாம் பாவத்திலேயோ பத்தாம் பாவத்திலேயோ சம்பந்தப்படும் போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த 10 வருஷம் இவங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா Dhanusu லக்னம் ALP லக்னம். Dhanusu லக்னம் ALP லக்னம் வரும்போது இந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக தொழில் தொடங்கக்கூடாது சார் அப்படின்னு சொல்லுவோம். தொழில் தொடங்கினா பிரச்சனையா? பிரச்சனை. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சிந்தனைகளே தொழிலை தடை செய்யக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும். அது கடனை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுத்து விடும்னு சொல்லலாம். இந்த லக்னம் வரும்போது மட்டும் நாமளே தடை, ஜாதகரே தடை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு. ரெண்டாவது, இந்த டைம்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருப்பதற்குண்டான தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு. இந்த லக்னங்களுக்கு சூரிய பகவானுடைய அருள் வேண்டுமா? வேண்டும், கண்டிப்பாக வேண்டும். அதே மாதிரி சந்திர பகவானுடைய தன்மையும் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை. அதே மாதிரி ஐந்தாம் பாவ அதிபதினு சொல்லப்படுகின்ற இந்த செவ்வாய் பகவானுடைய தன்மையும் ரெண்டாம் பாவத்தோடையோ பத்தாம் பாவத்தையோ தொடர்பு கொள்ளும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யோகமாக வருவதற்குண்டான தன்மை இந்த லக்னக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதை வேலை செஞ்சா கூட அந்த பணம் வருவதற்குண்டான தன்மை இருக்கும். இவங்க எது சம்பந்தப்பட்ட வேலைக்கு போனா நல்லது அப்படின்னு சொன்னான்னா இவங்களுக்கு ஸ்பெஷலாக சில விஷயங்கள் சொல்லலாம். பேங்கிங் செக்டார், ஓகேங்களா, எது பிரச்சனையாக இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட வேலை, டாக்டரு, ஆடிட்டரு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்க பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேலையாக செய்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டலில் சார் நான் ஒர்க் பண்ணுறேன் சார், சாதாரணமாக தான் படிச்சிருக்கேன் நான், 10ஆம் பாவில் சில கிரக இணைவுகள்லாம் இருந்தது. மேனுஃபேக்சரிங் யூனிட்டு, சர்ஜிக்கல் சம்பந்தப்பட்ட இடத்துல நீங்கள் போய் வேலை செய்யுங்க, உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். டேப்லெட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கல்ல, அது சம்பந்தப்பட்ட மெஷினரி இண்டஸ்ட்ரியில் அவர் இருக்காராம். ஆக்சுவலாக இது சொன்ன உடனே ஆமாம் சார் நீங்கள் சொன்னது கரெக்டு தான் சார், நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான், ஓகேங்களா. அப்போது ஒவ்வொரு நிகழ்விற்கும் சம்பந்தம் இருக்கா? இருக்குது. இது சம்பந்தப்பட்ட இடத்துல போய் வேலை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சில விஷயங்கள் யோகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்கு. ஓகேங்களா. மகர லக்னம் ALP லக்னமாக வரும்பொழுது இவங்க வேலை சம்பந்தப்பட்ட மாற்றலாமா, இது பண்ணலாமா, அதை பண்ணலாமா, ஒரு குழப்பமான மனோநிலையில் இருப்பதற்குண்டான தன்மை இந்த மகர லக்னக்காரங்களுக்கு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வேலையே இவங்க கெடுத்துருவாங்க. மனசஞ்சலம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். வேலையை இந்த வேலை பண்ணலாமா அந்த வேலை பண்ணலாமா, இப்போ நான் பண்ற வேலை கரெக்டா அப்படின்ற ஒரு நிகழ்வு இவங்களுக்கு இருக்குமா? இருக்கும். இவங்களுக்கு ராகு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வேண்டும்னு சொல்லலாம். செவ்வாயினுடைய தன்மை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குருவினுடைய தன்மையும் சாதகமாக இருக்க வேண்டிய நிகழ்வுகள் இருக்கா? இருக்கு. இது எல்லாமே ரெண்டாம் பாவத்தோடையோ பத்தாம் பாவத்தோடவோ சம்பந்தப்படும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பலக்னம் ALP லக்னம், சனியும் புதனும் சாதகமாக இருக்கும். லக்னாதிபதி சனி பகவானுடைய தன்மையும் ஐந்தாம் இடத்துக்குரியவன் சொல்லப்படுகின்ற புத பகவானுடைய ரெண்டாம் பாவத்தோடையோ பத்தாம் பாவத்தோடையோ தொடர்பு கொள்ளும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க நான் ஏதாவது பண்ண போறேன்னு இவங்க இறங்கி ஏதாவது பண்ணாங்கன்னா பணத்தை லூஸ் பண்றதுக்கு உண்டான தன்மை இருக்கா? இருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி சார், உங்களுக்கு அங்கே 2 லட்சம் ரூபாய் வரப்போகுதுன்னா அதே 2 லட்சம் ரூபாய் இங்கேயும் வரப்போகுது. ஆனால் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா? எப்பவுமே பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக ஒரு 20 வருஷம் பார்ப்போம். நம்ம 20 வருஷம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மீன லக்னம் ALP லக்னம், சுக்கிர பகவானும் கேது பகவானும் இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இரண்டாம் பாவத்தோடையோ பத்தாம் பாவத்தோடையோ தொடர்பு கொள்ளும் போது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது நம்ம வந்து இவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவோம்? சார் நீங்கள் என்ன பண்ணீங்களாலும் சரி சார், பிஸ்னஸ் மட்டும் தயவு செய்து தொடங்காதீங்கன்னு சொல்லுவோம். பிஸ்னஸ் மட்டும் தொடங்காதீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. இந்த 2 கிரகம் நல்லா இருக்கா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? இல்லை சார் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கன்சல்டன்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பண்ணலாமா? பண்ணலாம். எப்போவுமே பிஸ்னஸுக்கும் இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லப்படுகின்ற விஷயத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் பிஸ்னஸ் இதையும் போட்டு குழப்பிப்பாங்க. ஓகேங்களா? செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொன்னால் எனக்கு நானே வேலை கொடுத்துக்கிறது தான் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். ஓகேங்களா? அதில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் என்ன நிகழ்வு பண்ணாலும் இந்த லக்னக்காரங்கள் பண்ணலாமா? பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணும்போது தான் அந்த பிஸ்னஸாக மாறக்கூடிய தன்மை இருக்குது. அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பொருளாதாரத்தை வந்து இழப்பதற்குண்டான தன்மை இவரே கிரியேட் பண்ணுவார் இந்த லக்னம் வரும்போது. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்திலையும் முக்கியமாக பத்தாம் பாவம்னு சொல்லப்படுற Dhanusu ராசிலையும் இந்த கேது பகவானுடைய தன்மையும் சுக்கிர பகவானுடைய தன்மையும் சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அப்போ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டும். பணம் நல்லா தான் சார் வரும், லக்னாதிபதியே போய் 5ஆம் இடத்துல உட்காந்துட்டா இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானே என் வேலையை கெடுத்துப்பேன். ஓகேங்களா? எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை நான் திங்க் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை கெடுத்து விடும்னு சொல்லலாம். ஓகேங்களா? மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அப்படின்ற ஒரு நிகழ்வே கிடையாதுங்க. நாம பண்ணுகின்ற கர்மான்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுக்காக தான் இந்த ஜென்மத்திலே பிறந்திருக்கோம். அதுக்கு கர்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற பாவமே 10ஆம் பாவம்னு சொல்லலாம். ஓகேங்களா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை கரெக்டாக பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பொருளாதாரம் உங்களை நோக்கி வருவதற்குண்டான எல்லா நிகழ்வுகளும் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பின்னூட்ட பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கேள்விக்கு உண்டான பதிலை வந்து அடுத்தடுத்த நிகழ்வில் தொடர்ந்து பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.